Welcome to Youth Central. Almost two thousand sixteen finish ஆயிடுச்சுங்க. வரப்போகிற பொங்கலுக்கு நாலு படம் ரிலீஸ் ஆகிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. விஜயோட BHAIRAVA, ஜெய்யோட எனக்கு வாய்த்த அடிமைகள், ஜிவி பிரகாஷோட ப்ரூஸ்லி, அப்புறம் லாஸ்ட்டாக அருண் விஜயோட KUTRAM twenty three. இதில் அருண் விஜயோட KUTRAM twenty three படம் மட்டும் ரிலீஸ் பண்ணாத அளவுக்கு சதி வேலை பண்ணுறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு முடிவு கட்டுற மாதிரி ARUN VIJAY வந்து ட்வீட் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யார் கூட மோதுறன்றது முக்கியம் இல்லை, என்னோட காம்படிட்டர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, என்னோட படம் வர பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தயவு செய்து முதுல குத்தாதீங்க, வாழுங்க இல்லைன்னா வாழ விடுங்க அப்படின்னு தலை ஸ்டைலில் சொல்லியிருக்காருங்க. இதுலேருந்து அவரோட படத்து மேலே அவர் எவ்வளோ கான்ஃபிடென்ட் வச்சிருக்காரு நல்லாவே தெரியுது. ஸோ KUTRAM twenty த்ரீயை பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் செவன்டீனில் அருண் விஜய்க்கு ஒன் ஆஃப் the best ஃபிலிமாவே அமையுங்க. இந்த நியூஸ்க்கான ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.